வணக்கம். இன்னைக்கு நாம நெல்லையில நடந்த சில சைபர் மோசடிகளை பத்தி கொஞ்சம் விரிவா பேச போறோம். அதாவது போன மாசம் செப்டம்பர்ல மட்டும் நெல்லையில மக்கள் கிட்ட இருந்து ஆன்லைன் மோசடி மூலமா சுமார் ஒரு கோடியே இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் போயிருக்குன்னு சொல்றாங்க. இதுல வந்து பகுதி நேர வேலை தர்றோம்னு சொல்றது, அப்புறம் இந்த டிஜிட்டல் அரெஸ்ட்னு புதுசா ஒண்ணு, ஆன்லைன் ட்ரேடிங், ஃபேஸ்புக்ல பழகுறதுன்னு பல விதமா நடந்திருக்கு. முதல்ல ரொம்ப கவலையான ஒரு விஷயம், வடக்கன்குளத்துல ஒரு எண்பது வயசு ரிட்டையர்ட் டாக்டர், சேவியர்னு பேரு. அவர்கிட்ட வந்து சிபிஐ ஆபீசர்ஸ் மாதிரி பேசி டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய ஒரு கும்பல் பறிச்சிருக்கு. இது செப்டம்பர் பத்துல இருந்து பத்தொன்பதுக்குள்ள நடந்திருக்கு.
இதுல இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படிங்கறது வந்து அதிகார தோரணைய காட்டி சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க போறோம்னு பயமுறுத்தி ஒருத்தரை கட்டுப்படுத்தி பணம் பறிக்கிற ஒரு தந்திரம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி வீடியோ கால்ல வர்றது, இல்லனா உங்க போன் ஹேக் ஆயிடுச்சு, நீங்க எங்க கண்காணிப்புல இருக்கீங்கன்னு சொல்லி ஒரு விதமான மன அழுத்தத்தை ஏற்படுத்துவாங்க.
அப்போ இது படிச்சவங்க, பெரிய பதவியில இருந்தவங்கன்னு கூட பாக்குறது இல்லையா?
நிச்சயமா இல்ல. யார் வேணாலும் இதுக்கு இரையாகலாம். இது முழுக்க முழுக்க ஒரு சைக்கலாஜிக்கல் அட்டாக்.
இன்னொன்னு வந்து நம்பிக்கையை பயன்படுத்தி ஏமாத்துறது, அதுவும் நடந்திருக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
இப்ப பாருங்க, லண்டன் டாக்டர்னு ஒருத்தர் ஃபேஸ்புக்ல பழகி நவலடியைச் சேர்ந்த அருள்குமார் கிட்ட இருபத்தி மூணு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் மோசடி பண்ணியிருக்கார்.
ம் ரொம்ப வருத்தமான விஷயம்.
அதே மாதிரி பார்ட் டைம் ஜாப், பகுதி நேர வேலை தர்றேன்னு சொல்லி சேரன் மகாதேவியில ஏஞ்சலின் ஜெனிதான் ஒருத்தங்க கிட்ட பதினாறு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாயும் போயிருக்கு.
ஆமா, இந்த பகுதி நேர வேலை மோசடியில இன்னொரு வகை இருக்கு. அதாவது டாஸ்க் முடிக்கிறது.
டாஸ்கா?
ஆமா, சின்ன சின்ன ஆன்லைன் வேலைகள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த டாஸ்க் முடிச்சா பணம் இரட்டிப்பாகும்னு சொல்றது. மலையங்குளத்துல அருணாதேவின்னு ஒருத்தவங்க இப்படி அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரம் ரூபாயை இழந்திருக்காங்க.
ஓ, அப்படியா?
இதுல என்ன தந்திரம்னா, முதல்ல ஒரு சின்ன டாஸ்க்குக்கு ஒரு சின்ன அமௌண்ட் கொடுப்பாங்க. நமக்கும் நம்பிக்கை வந்துரும்.
சரி சரி.
அப்புறம் பெரிய டாஸ்க்கு, பெரிய முதலீடுன்னு சொல்லி நம்மகிட்டேருந்து பெரிய தொகையை வாங்கிட்டு ஏமாத்திடுவாங்க.
ரெட்டியார்பட்டியில இளங்கோ பாபுன்னு ஒருத்தர் ஒரு ஆப்ல இன்வெஸ்ட் பண்ணி பதினாலு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் இழந்திருக்காரு. அப்புறம் பாளையங்கோட்டையில அபினாஷ்னு ஒருத்தர் இன்ஸ்டாகிராம்ல தங்க முதலீடு விளம்பரத்தை நம்பி ஆறு லட்சத்தி எண்பத்தொன்பதாயிரம் ரூபாய்.
அடேங்கப்பா.
அப்புறம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வேலைன்னு சொல்லி என்ஜிஓ காலனில சீனிவாசன் ஒருத்தர்கிட்ட நாலு லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரம் ரூபாய்.
ஆக மொத்தம் பார்த்தா பயம் காட்டுறது டிஜிட்டல் அரெஸ்ட் மாதிரி, நம்பிக்கையை கெடுக்கிறது நட்பு வேலை பேர்ல, இப்படி பலவிதமான உணர்ச்சிகளை வச்சுதான் இந்த மோசடிகள் நடக்குது. நீங்களே பாருங்க, உங்களுக்கு ஒரு ஆஃபர் வருது, அது நம்ப முடியாத அளவுக்கு நல்லா இருக்குன்னா ஒரு நிமிஷம் யோசிக்கணும். இது நிஜமா இருக்குமா அப்படின்னு யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஒரே மாசத்துல ஒரு கோடிக்கு மேல இழப்புங்கிறது நினைச்சு பார்க்கவே முடியல.
நிச்சயமா. இத்தனை விதமான வழிகள்ல மக்களை ஏமாத்துறாங்கன்னா அவங்க எவ்வளவு தந்திரமா, எவ்வளவு திட்டமிட்டு செயல்படுறாங்கன்னு புரியுது. நம்மளோட இந்த டிஜிட்டல் வாழ்க்கை ஒரு பக்கம் வசதியா இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி ஆபத்துகளும் இருக்கு. நம்ம எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இருக்கோங்கிறது தான் இங்க பெரிய கேள்விக்குறி, இல்லையா?